இறையேசுவில் பிரியமான கோடியற்பதருடைய அன்பு பக்தர்களே, நாளைய தினம் நமது பாதுகாவலர் இந்த முத்தியால்பட்டு பங்கினுடைய இரண்டாவது பாதுகாவலராக நாம் கோடியற்புதர் புனித அந்தோணியாரை பாதுகாவலாக கொண்டு மிக அற்புதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் கோடியற்புதருடைய நவநாளை சிறப்பித்து நாம் ஆண்டு பெருவிழாவை நாளை தினம் சிறப்பிக்க இருக்கின்றோம். எனவே இந்த முத்தியால்பட்டு பாரம்பரியமிக்க இந்த பங்கு, பழமையான பங்கு, பங்கின் பாதுகாவலி புனித ஜெபமாலை அன்னை, இரண்டாவது பாதுகாவலராக கோடியிருப்பது புனித அந்தோணியா, திருச்சபையின் பொருளாளர் என்று நாம் சொல்லலாம், ட்ரெஷரர் ஆஃப் the church. எங்கே கோடியற்புதர் இருக்கின்றாரோ அங்கு எப்பொழுதுமே வளமைதான் இருக்கும். எங்கே கோடியற்புதர் இருக்கின்றாரோ அங்கு வாழக்கூடிய மக்கள் எப்பொழுதுமே செழிப்பாக இருப்பார்கள், வளமையாக இருப்பார்கள், எப்பொழுதுமே வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவர் இருக்கக்கூடிய இடம் எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற இடமாக இருக்கும். அதை அவரை பாதுகாவலராக கொண்டிருக்கக்கூடிய மக்களும் எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருப்பார்கள். பணம், பொருள், வசதி, வாய்ப்புகள் என்று எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருப்பார்கள். காரணம், அவர் கோடியற்பதராக இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜூன் மாதம் 13ஆம் தேதி கோடியற்பதருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். நமது பங்கில் நாம் நமது வசதிக்காக நாளை தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம் கோடியற்பதருடைய விழாவை ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பித்து வருகின்றோம். எங்கு சென்றாலும் கண்டிப்பாக வீடாக இருக்கலாம், அல்லது கிளை பங்காக இருக்கலாம், அல்லது பங்காக இருக்கலாம், கண்டிப்பாக கோடியற்பருடைய திருச்சுருவங்கள் இல்லாத இடங்களே இல்லை. கெபி இருக்கும், இல்லைன்னா வீட்டில் மாடம் இருக்கும், இல்லைன்னா கிளை பங்குகள். முக்கியமாக கிராமப்புற பங்குகள் எல்லாம் சென்றோம் என்று சொன்னால் தெருக்களில் கோடியற்பதருடைய அந்த கெபியை கட்டி அங்கே மாதத்திற்கு ஒரு முறை திருப்பலியை நிறைவேற்றி சிறப்பாக கோடியற்பதருடைய அந்த பாதுகாப்பையும் வலிமைமிக்க பரிந்துரையை நம்பி வாழக்கூடியவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள்.
கோடியற்ப புனித அந்தோணியார் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தானா என்று நாம் சொன்னால் அது கண்டிப்பாக அவரை நமக்கு மட்டும் சொந்தம் கொண்டாட முடியாது. செவ்வாய்க்கிழமை என்று சொன்னால் கோடியற்பதர் இருக்கக்கூடிய ஆலயங்கள், கெபிகள், சிற்றாலயங்கள் எல்லா இடத்திற்கும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் செல்கின்றார். அது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, மாறாக எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் அணுகக்கூடிய, செல்லக்கூடிய, வேண்டக்கூடிய ஒரு புனிதர் யார் என்று சொன்னால் அது இன்று நாம் நவநாள் கொண்டாடுகின்ற நமது இரண்டாம் பாதுகாவலர் புனித கோடியற்ப புனித அந்தோணியார். எனவே அவர் இருக்கக்கூடிய இடத்தில் செவ்வாய்க்கிழமை, அதிலும் குறிப்பாக முதல் செவ்வாய்க்கிழமை காலையிலிருந்து மாலை வரை அந்த கோடியற்பதருடைய திருச்சுருவத்திற்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய அநேக மக்களை, பக்தர்களை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நாளில், நாளை தினம் நாம் பெருவிழாவை கொண்டாட இருக்கின்றோம். இக்கட்டான சூழ்நிலைகளிலெல்லாம் கோடியற்புதர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கு. நமக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை, சிக்கலான ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை நமக்கு இருக்கின்ற பொழுது நாம் கோடி அற்புதரிடத்தில் ஜெபிக்கின்ற பொழுது அந்த இக்கட்டான, சிக்கலான, நெருக்கடியான, ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலையிலெல்லாம் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக கோடியற்பு புனித அந்தோணியார் இருக்கின்றார். நமக்கு நன்றாக தெரியும், அவர் போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் தேசத்தில் மிகவும் ஒரு விசுவாசமுள்ள ஒரு குடும்பத்தில் மூன்றாவது குழந்தையாக பிறந்தவர்தான் நமது பாதுகாவலர் கோடியற்பது புனித அந்தோணியார். திருப்பலிக்கு முன்பாக பார்த்தோம், அப்படியே கவனித்தேன். பீட சிறுவர்கள், சிறுமிகள் எவ்வளோ ஆர்வத்தோடு இந்த பீட சிறுவர்கள், இயேசுடைய கண்மணிகள் இந்த பணியை செய்வதற்காக, இந்த பீட பணியை செய்வதற்காக ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாரும் செல்ஃபோனு, டிவி, சோசியல் மீடியா இப்படி வாழக்கூடிய பிள்ளைகள் மத்தியில் இதோ கடவுளுக்கு அருகில், பீடத்திற்கு அருகில், இயேசுவுக்கு அருகில் இருக்க அவர்கள் ஆர்வத்தோடு இருப்பதை பார்க்கின்ற பொழுது கோடியற்பு புனித அந்தோணியார் சிறு வயதிலிருந்தே அவர் இறை ஞானத்திலும் விசுவாசத்திலும் ஜெபத்திலும் வாழ்ந்தவர். அவர் அறிவிலும் ஞானத்திலும் கல்வியிலும் திறமையோடு வாழ்ந்தவர் கோடியற்புத புனித அந்தோணியார். அவருடைய நவநாளை சிறப்பிக்கக்கூடிய நாம் கோடி அற்புதரை போன்று நமது பிள்ளைகளை விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் ஜெபத்திலும் நாம் வளர்த்தெடுக்கின்ற பொழுதுதான் நாம் அனைவரும் கோடி அற்புதருடைய பக்தர்கள் என்று சொல்ல முடியும்.
அவங்க தான் தோண்டித்தனமாக இந்த உலக மாய்களில் சிக்கி செல்போன் என்னும் அதை மற்ற காரியங்களில் அவர்கள் ஈடுபடுகின்ற பொழுது அங்கு விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். ஜெப வாழ்வு இல்லாத பிள்ளைகளை நாம் பார்க்கின்றோம். ஆன்மீகத்தில் ஆர்வம் இல்லாத பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். கடவுளை இயேசுவை தேடாத பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். நற்கருணையையும் இறை வார்த்தையையும் ஆர்வம் இல்லாத பிள்ளைகளை நாம் பார்க்கணும். ஆனால் நாம் நவநாள் கொண்டாடி ஜெபிக்கக்கூடிய நமது இரண்டாவது பாதுகாவலர் கூடியிருப்பது புனித அந்தோனியார் சிறு வயதிலிருந்தே அந்த விசுவாசமுள்ள குடும்பத்தில் பிறந்ததால் அவர் பக்தியிலும் விசுவாசத்திலும் இறை நம்பிக்கையிலும் ஆழமாக ஊன்றியவராக வளர்ந்தார், வாழ்ந்தார். எனவே இன்றைய நாளில் நம் குழந்தைகளை எவ்வாறு இந்த பிள்ளைகள் இந்த ஆர்வத்தோடு இந்த உற்சாகத்தோடு இயேசுனுடைய அந்த பீடப்பணியை செய்வதற்கு அவர்கள் ஆசை ஆசையாய் இருப்பதை போன்று நம் பிள்ளைகளையும் கூடியிருப்பதற்கு புனித அந்தோணியார் அவருடைய பெற்றோர்கள் அந்த குடும்பம் விசுவாசத்திலும் இறை நம்பிக்கையிலும் ஞானத்திலும் அறிவியிலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் வளர்த்தெடுத்ததை போன்று நம் பிள்ளைகளை நாம் வளர்த்தெடுக்கின்ற பொழுது நாம் கொண்டாடுகின்ற இந்த விழா அவருடைய உண்மையான பக்தர்களாக நாம் இருப்போம். இது அர்த்தமுள்ள விழாவாக அமையும். பிரியமான சகோதர சகோதரி, அவர் குருவாக பட்டம் பெற்று அவர் ரோம் பதுவாவில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவர் குருவாக மாறியதிலிருந்தே அவர் இறை வார்த்தையை அறிவிப்பதில் மிகவும் ஆர்வத்தோடு இருந்தார். அவர் பிரசங்கம் செய்கிறார் அப்படின்னா மக்கள் அப்படியே அலையலையாக வருவார்கள். கடவுளுடைய வார்த்தையை எடுத்துரைக்கின்ற பொழுது மக்கள் அனைவரையும் ஈர்க்கக்கூடியவராக, இயேசுவின் பக்கம் ஈர்க்கக்கூடிய வல்லமை படைத்தவராக கூடியிருப்பது புனித அந்தோணியார் இருந்தார். நல்ல மறைவுரை ஆற்றுவார், பிரசங்கம் செய்யக்கூடியவர், இறை வார்த்தையை ஆற்றலோடு அறிவிக்கக்கூடியவராக கூடியிருப்பது புனித அந்தோணியார் இருந்தார். எனவே அவர் அங்கே பதுவாவில் அவர் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அவருடைய குடும்பத்தில் அவருடைய தந்தைக்கு ஒரு நெருக்கடியான இக்கட்டான ஒரு சூழ்நிலை. என்ன சூழ்நிலை என்று சொன்னால், அவர்கள் வாழ்ந்த அந்த இடத்தில் பக்கத்தில் இரண்டு வாலிபர்கள் இளைஞர்கள் அவ்வப்பொழுது சண்டையிட்டுக் கொள்வார்கள். அப்பொழுது ஒரு நாள் அந்த சண்டை கொஞ்சம் முத்தி போய் ஒருவர் இன்னொருவரை அடித்து கொலை செய்து விடுகின்றார். எனவே அவர் கொலை செய்த அவரை அந்தோணியாருடைய வீட்டு தோட்டத்தில் அவரை உடலை அடக்கம் செய்து விடுகின்றார். அப்போ போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து செக் பண்ணுறாங்க, உடல் அந்தோணியார் வீட்டு தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த கொலையை செய்தவர் கூடியிருப்பு புனித அந்தோணியாருடைய தந்தை தான் மார்ட்டின், அவர்தான் இந்த கொலையை செய்திருக்கிறார் என்று சொல்லி அவரை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்கின்றார்கள். அவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, சிறையில் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தண்டனை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இந்த செய்தியை அவருடைய குடும்பத்தார், பெற்றோர் பதுவாவில் பணி செய்து கொண்டிருந்த கோடியற்பு புனித அந்தோணியாருக்கு அறிவிக்கவில்லை, தெரிவிக்கவில்லை, அவருக்கு தெரியப்படுத்தவே இல்லை. ஆனால் கோடியற்பு புனித அந்தோணியார் தனது இறை ஞானத்தால், கடவுளுடைய வல்லமையால், கடவுளுடைய சக்தியால் தன் குடும்பத்தில் தன் தந்தைக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை அவர் உணர்ந்து ஏறக்குறைய பதுவாவிலிருந்து லிஸ்பன் நகருக்கு பயணம் செய்வது என்பது பல மைல்கள் தொலைவு, பல மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும். ஆனால் தனது இறை சக்தியால், இறை வல்லமையால், இறை ஞானத்தால் இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை தன் தந்தைக்கு வந்திருக்கின்றது. தன் குடும்பத்தில் தன் தந்தை தண்டனை பெறப் போகின்றார், நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட போகின்றார், அவருடைய வாழ்வு முடிவுக்கு கொண்டு வந்து விடுவார்கள் என்று உணர்ந்த கோடியற்பு புனித அந்தோணியார் தனது இறை ஞானத்தால் மிக விரைவாக அங்கு சென்று அந்த உண்மையை, அந்த இறந்த அவரே உயிர்ப்பிக்க பெற்ற செய்து உயிர் பெற்ற பெற செய்து அவரையே அங்கு சாட்சியாக நிறுத்துகின்றார். அப்பொழுது அவர் உயிர் பெற்று, இறந்த அவர் உயிர் பெற்று சாட்சி சொல்கின்றார். என்னை கொலை செய்தவர்கள் இந்த இருவர் தான், இந்த இவர் தான், இந்த வாலிபர் தான். நாங்கள் இருவரும் அடிக்கடி சண்டையிட்டுக் கொள்வோம். எனவே கடுமையான கோபத்தால் என்னை அடித்து இவர் கொலை செய்து விட்டார். கோடியற்பு புனித அந்தோணியாருடைய தந்தைக்கு இதற்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை, அவர் ஈடுபடவில்லை என்று அந்த உயிர்த்த அவரையே, இறந்த அவரையே உயிர் பெற்றிட செய்து சாட்சியாக நிறுத்தி தன் குடும்பத்திற்கு, தன் தந்தைக்கு வந்த இக்கட்டான அந்த சூழ்நிலையை காப்பாற்றியவர், தன் தந்தையின் உயிரை காப்பாற்றியவர். பிரியமான சகோதர சகோதரி, எனவே நம்மளுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலை, ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் தேடி வர வேண்டியது நமது பாதுகாவலர் கோடியிருப்பு புனித அந்தோணியார். வெளியில் சொல்ல முடியாத வேதனையாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம். யாரிடத்தில் நான் சென்று இந்த எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை நான் சொல்ல முடியும்? அந்தோணியாரிடத்தில் வாருங்கள், கோடி அற்புதரிடத்தில் வாருங்கள், இந்த ஆலயத்திற்கு வாருங்கள். மிக அற்புதமான ஒரு ஆலயம், பங்கு ஆலயத்தை போன்றே இருக்கின்றது, ஒரு அற்புதமான ஆலயம். எனவே இந்த ஆலயத்திற்கு வந்து நாம் கோடியற்பருடைய அந்த திருவடிகளில் அமர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த இக்கட்டான சூழ்நிலைகளையும் தனது வல்லமைமிக்க பரிந்துரையால் மாற்றக்கூடியவர், நமக்கு பரிந்துரை செய்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீக்கக்கூடியவர் நாம் வணங்கக்கூடிய கோடியற்பது புனித அந்தோணியார். ஏன் என்று சொன்னால் அவர் இறை வார்த்தையை அறிவித்தவர், நற்கருணையின் மீது ஆழமான விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டவர். வாழ்ந்தபோதே அற்புதங்களை செய்தவர். வாழ்ந்தும் செய்தார், இறந்தும் செய்தார், இன்றும் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால்தான் கோடியற்புதரை பல மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் அவரை தேடி செல்வதற்கான காரணம் அவை இறை வார்த்தையை நற்கருணையும், குறிப்பாக அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்ததால் இயேசுவை கையில் ஏந்தக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றார். புனித சூசையப்பர் அவருடைய வளர்ப்பு தந்தையாக இருந்ததால் அற்புத குழந்தை இயேசுவை தன் கரத்தில் தாங்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றார். ஆனால் தனது இறை வார்த்தையின் வல்லமையாலும் நற்கருணையின் மீது கொண்ட ஆழமான விசுவாசத்தாலும் தன் கரங்களிலே அற்புத குழந்தை இயேசு அவரோடு உறவாடினார், அவரோடு பேசினார். எனவே அந்த இயேசுவை தன் கரங்களிலே தாங்கி இருப்பதால் தான் இன்றும் அவர் அற்புதங்களை, அதிசயங்களை அவரை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர் வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார். எனவே பிரியமான சகோதர சகோதரி, இந்த உண்மையை நாம் உணர வேண்டும். தன் குடும்பத்தில் தன் பெற்றோருக்கு, குறிப்பாக தனது தந்தைக்கு இருந்த அந்த இக்கட்டான சூழ்நிலையை மாற்றி அங்கு வாழ்வு கொடுத்தார், அங்கு பாதுகாத்தார். எனவே அதுபோன்று நம்மளுடைய வாழ்க்கையிலும் இக்கட்டான சூழ்நிலைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது நாம் கூடியிருப்பதற்கு புனித அந்தோணியார் இடத்தில் வருவோம். அவரை பக்தர்களாக இருக்கக்கூடிய நாம் இறை வார்த்தையை நமது குடும்பத்தில் வாசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பைபிளை எடுக்கணும். பெரும்பாலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் ஆலயத்தோடு நமது இறை வார்த்தையை முடித்து விடுகிறோம். இங்கே வாசிக்கிறோம், வாசகங்கள் வாசிக்கப்படுகின்றது, அதற்கான விளக்கங்கள் மறையுரையாக வழங்கப்படுகிறது. அதோடு நமது இறை வார்த்தை பகிர்வு, வாசிப்பு என்பது முடிந்து விடுகிறது. ஆனால் வீட்டில், இல்லத்தில் குடும்பமாக அமர்ந்து இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுதுதான் நாம் அனைவரும் கோடி அற்புதருடைய அன்பான பக்தர்கள். இல்லை என்று சொன்னால் இது வெளி அடையாளமாக மாறும். அடுத்ததாக நற்கருணை. அவர் அந்த நற்கருணையால் செய்த புதுமைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். நற்கருணை மீது ஆழமான நம்பிக்கையும் விசுவாசம் கொண்டு வாழ்ந்தவர் கோடியற்ப புனித அந்தோணியார். எனவே அவரை போன்று நாமும் நற்கருணையை திருப்பலியின் வழியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். திருப்பலியை கடந்து அந்த நற்கருணை ஆண்டவரை சந்திப்பதற்கு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். நமக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுதுதான் ஆலயத்திற்கு வந்து நற்கருணை ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது நாமும் கோடி ஏற்பதனுடைய உண்மையான பக்தர்களாக வாழ்வோம். எனவே பிரியமான சகோதர சகோதரி, அவருடைய இரண்டு கண்களாக இருந்தது இறை வார்த்தையும் நற்கருணையும்.
இந்த இரண்டு சக்திகளை கொண்டுதான் அவர் இன்றும் கோடி அற்புதங்களை செய்து கொண்டு வருகின்றார். எனவே அவரை போல நாமும் நற்கருணையின் மீதும் இறை வார்த்தையின் மீதும் நாம் ஆழமான விசுவாசம் கொண்டு வாழ்வோம். நமது இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகளை எல்லாம் கோடியற்ப புனித அந்தோணியாரை தேடி வருவோம். அவருடைய பாதுகாப்பும் வல்லமைமிக்க பரிந்துரையால் நம் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நமக்கு வழியை காட்டுவார், வாழ்வு கொடுப்பார். ஆம்.